ஆரூரா தியாகேசா, அருள்மிகு தியாகராஜ சுவாமி, அருள்மிகு கமலாம்பிகா, கமலாலயம் தேரோடு வீதி அருமையாக காமிச்சிருக்கா. ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சர்க்குருநாதா வாழ்க வாழ்கன்னு போட்டிருக்கா. ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து தியாகராஜ சுவாமிக்கு தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தியாகராஜாவும் கமலாம்பாளும். இது பஞ்சபுராண பாராயணம்னு ஒன்று போட்டு இப்போ பஞ்ச ப இது கூட பிரகாரம் பஞ்ச பிரகாரம்ட்டு அது சுற்றுறா பௌர்ணமி பௌர்ணமி இன்றைக்கி கூட இப்போ திருவாரூரில் வெகு விமர்சையாக நடந்துகிட்ருக்கு. அப்பேற்பட்ட அந்த பஞ்சபுராணங்கிற பாராயணம் பண்ணிட்டு அப்படியே சுற்றிட்டு வரா. அதில் ஒரு நாலஞ்சு பாட்டெல்லாமும் போட்டிருக்கா. ரொம்ப பெரிய புராணத்தில் உள்ள பாட்டு ஒன்று போட்டிருக்கா. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் அப்படின்னு ஒரு பெரிய புராணத்தில் ஒரு பாடலும். அடுத்தது தேவாரத்தில் ஒரு தேவாரம் ஒன்று கொடுத்துருக்கா. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரால் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ. தேவாரத்தில் ஒரு அருமையான பாடல் இது. அடுத்து திருவாசகத்தில் ஒரு பாட்டு ரொம்ப அருமையாக, அந்த பாட்டும் அருமையாக இருக்கும். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையா கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விட்டேன் உடையாய், கைதான் நெகிழ விட்டேன் உடையாய் என்னை கண்டுகொலே, என்னை கண்டுகொலே. திருவாசகத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு திருவாசகத்தில் உள்ள ஒரு ஒரு பாடல். அடுத்தது திருவிசைப்பா.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்தோர் உணர்வே தெளிவளர் தெளிவிலர் பதுங்கின் திரள்மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவலர் உள்ளத்து ஆனந்தக்களியே அழிவலர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை கூத்து தந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே அப்படின்னு திருவிசை அருமையாக பாடியிருக்கார். அதுக்கு அடுத்தது திருப்பல்லாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் மண்ணுலகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமையை உமைகோன் அண்ணனடவாய் மடவாள் உமைகோன் அடியோ முக்கு அருள் புரிந்து பிள்ளை பிறவியறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பிள்ளை பிள்ளை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. இப்படி வந்து இது வந்து பஞ்சபுராணம்னு ஒரு அருமையாக அடித்து எல்லா அன்பர்களுக்கும் கொடுத்துட்டுருக்கா. அவர் இந்த ஒரு சிறிய ஒரு ஒரு தெய்வீக தொண்டை மைதீன் கோவிந்தராஜ் ரெசிடென்சி ஜுவல்லரிக்காராவா எல்லாருக்கும் கொடுத்து இதேமாரி அடித்து கொடுத்துட்டுருக்கா. ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாத்தையும் படித்தாலே ரொம்ப அற்புதமான இது. பௌர்ணமியும் போது இது பிரதட்சணமும் வரா கோயிலில். எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர தியாகராஜ பெருமானையும் கமலாம்பாளையும் நீலோத்பலாவையும் வன்மீகிநாதரையும் புட்டிடம் கொண்டார் என்கிற வன்மீகிநாதரையும் ரௌத்ர துர்க்கையும் இந்த காலை வேளையிலே சுப்பிரமணியர் ஐங்கலக்காசு விநாயகர் சுப்பிரமணியர் மற்றும் நவக்கிரகங்களையும் பிரார்த்தித்து கொண்டு எல்லோரும் வளமுடனும் நலமுடனும் வாழ தியாகேசனை வேண்டிக்கும். ஆரூரா தியாகேச அருமையாக இருந்தது. அது எனக்கு தெரிஞ்ச அளவில் படித்தேன். குறைகள் ஒன்று ரெண்டு தவறுதல் ஏதோ வந்திருந்தால் மன்னிக்கணும். நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம், ஆரூரா தியாகேசா.